இதுக்கு மேல புதுசா முடிவெடுக்க வேற என்ன இருக்கு? என்னம்மா அமைதியாவே இருக்கீங்க? உங்க முடிவு என்னதான்னு சொல்லுங்க.
ஏய் ஜோதி, என்ன நீ அத்தைகிட்ட இப்படி பேசிட்டு இருக்க? இப்ப என்ன வந்துச்சுன்னு சொத்து சொத்துன்னு கடந்து குதிக்கிற? தப்பு ஜோதி.
யாரு நான் தப்பா? நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்னும் தெரியாம பேசாதீங்க.
சரி, எனக்கு எதுவும் தெரியாதுதான். ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது ஜோதி, இதெல்லாம் நீயா பேசல, யாரோ சொல்லி கொடுத்து தான் பேசுற. கரெக்டு தானே?
நான் என்ன சின்ன புள்ளையா யாரோ சொல்லி கொடுத்து பேச? அதுவும் இல்லாம எனக்கு சேர வேண்டிய சொத்தை நான் கேக்குறதுக்கு யார் சொல்லி தரணும்? இதுக்கு மேலேயும் இதே மாதிரி விட்டுட்டு இருந்தா நானும் என் பசங்களும் கடைசியில ஒன்னும் இல்லாம தான் போகணும். அதனால நீங்க அமைதியா நில்லுங்க, போதும்.
மா, நீங்க சொல்லுங்கம்மா, சொத்தை பிரிச்சு தரீங்களா இல்ல நாங்க எல்லாரும் வீட்டை விட்டு போகட்டுமா? என்னம்மா உங்க முடிவு?
அத்தை, நீங்க மனசுல என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேட்டுட்டு முடிவெடுங்க. இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு பயத்துல தான் இப்ப சொத்தை பிரிச்சு தர சொல்லி கேட்குறாங்க. ஆனா நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வர்றப்போ அதை இவங்களால சமாளிக்கவே முடியாது. எதுவா இருந்தாலும் இப்போதைக்கு இதை பத்தி பேச வேணான்னு தள்ளி போடுங்க. அவசரப்பட்டு மட்டும் எந்த முடிவும் எடுத்துட வேணாம் அத்தை.
டேய், நாங்க என்ன கேட்டுட்டு இருக்கோம், நீ சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க. எப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தா நீ அத்தை எடுக்கிற முடிவையே தள்ளி போட சொல்லிட்டு இருக்க.
அதுக்குன்னு நீங்க குடும்பத்தை உடைக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா?
நான் ஒன்னும் குடும்பத்தை உடைக்கல மாமா, சொத்தை தான் பிரிக்க சொல்றோம்.
ரெண்டும் ஒண்ணுதான் ஜோதி.
போதும்.